Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகரிக்கும் வளர்பிறை அஷ்டமி. வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திதி அறிந்து செயல்படுபவர் வாழ்க்கையில் என்றுமே வெற்றிகள் தான் என்று சொல்லுவார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி என்பது இருக்கும். அதுவும் வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு விதமான திதிகள் மாதத்தில் வரும். வளர்பிறை திதியை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது வளர்ந்து கொண்டே செல்லும் என்றும், தேய்பிறை திதியை தேர்ந்தெடுத்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தேய்ந்து கொண்டே செல்லும் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் வளர்பிறை அஷ்டமி திதி என்று நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் நம்முடைய பண வரவை அதிகரிக்கும், அஷ்டலக்ஷ்மிகளின் அருளை பெற்றுத்தரும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அஷ்டமி என்றதுமே நம் நினைவிற்கு வரக்கூடிய முதல் தெய்வம் காலபைரவர், இரண்டாவது தெய்வம் வாராகி அம்மன். அஷ்டமி திதியில் காலபைரவர் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று காலபைரவருக்கு வெண்பூசணி தீபம், மிளகு தீபம், வெண்கடுகு தீபம், தேங்காய் தீபம் என்று பல விதங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது இருக்கும். அதிலும் குறிப்பாக தேய்பிறை அஷ்டமியில்தான் பலரும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வார்கள். அப்படி தேய்பிறை அஷ்டமியில் இந்த வழிபாட்டை செய்யும் போது அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் என கூறப்படுகிறது. அதை தவிர்த்து வளர்பிறை அஷ்டமியில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்யும் போது நமக்கு அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதி என்று அஷ்டலக்ஷ்மிகள் அனைவரும் காலபைரவரை வழிபாடு செய்வார்கள் என்றும், காலபைரவர் அவர்கள் அனைவருக்குமே அருளாசி புரிவார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் இன்றைய தினத்தில் நாம் காலபைரவரை வழிபாடு செய்யும் போது காலபைரவரின் அருளோடு அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாம் செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் இன்றைய தினத்தில் செய்யும் போது நமக்கு செல்வ செழிப்பு என்பது அதிகரிக்கும். பொதுவாக மகாலட்சுமிக்கு உரிய பொருட்கள் என்று பல பொருட்கள் இருந்தாலும் வாசனை மிகுந்த பொருட்களில் மகாலட்சுமிக்கு அதிக அளவில் விருப்பம் இருக்கிறது என சொல்லப்படுகிறது. அதிலும் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக இருப்பது ஏலக்காய். ஏலக்காய் இல்லாத வீடு இருக்காது என்று கூறலாம். எந்த ஒரு இனிப்பு பொருளாக இருந்தாலும் அதில் நாம் ஏலக்காயை வாசனைக்காக சேர்ப்போம். பெருமாளின் ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தில் கூட ஏலக்காயை சேர்த்திருப்பார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஏலக்காயை வைத்துத்தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை இன்று இரவு 12 மணிக்குள் உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது செய்யுங்கள். வீட்டு பூஜை அறையில் காலபைரவரை மனதார நினைத்து கொண்டு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு எச்சில் படாத சுத்தமான டம்ளராக ஒரு டம்ளரை எடுத்து அது நிறைய தண்ணீரை பிடித்து கொள்ளுங்கள்.
அதற்கு முன்பாக அமர்ந்து 8 ஏலக்காய்களை எடுத்து கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அஷ்டலக்ஷ்மிகளில் ஒவ்வொரு லக்ஷ்மியின் பெயரை ஒவ்வொன்றாக கூறி ஒவ்வொரு ஏலக்காயும் அந்த தண்ணீரில் போட வேண்டும். அஷ்டலக்ஷ்மிகளின் பெயர் தெரியவில்லை என்று நினைப்பவர்கள் ஓம் ஸ்ரீம் எனும் மந்திரத்தை ஒவ்வொரு முறை ஏலக்காயை போடும் போதும் சொல்லிக்கொண்டே போட வேண்டும். பிறகு செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த டம்ளரை வீட்டின் குபேர மூலையான தென்மேற்கு மூலையில் யார் கையும் படாத அளவிற்கு வைத்து விட வேண்டும். வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைக்க இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் வீட்டு ஹாலின் தென்மேற்கு மூலையிலும் வைக்கலாம். மறுநாள் காலையில் எழுந்து இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்திலோ துளசி செடியிலோ போட்டுவிட்டு இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் குடியேறுவார்கள் என்றும் அவர்களின் பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்றும் பண வரவிற்கு எந்தவித தடைகளும் இருக்காது என்றும் சொல்லப்படுகிறது. பண வரவை அதிகரிப்பதற்குரிய முயற்சிகளை செய்வதோடு அஷ்டலக்ஷ்மிகளை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு அஷ்டலக்ஷ்மிகளின் அருளால் அனைத்து விதமான செல்வங்களும் வந்து சேரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.